It's Thursday morning. இன்றைக்கி லஞ்ச் பாக்ஸ்க்கு வந்து சுரக்காய் உருண்டை குழம்பு தான் வந்துட்டு பண்ணலான் இருந்தேன். பட் ப்ராசஸ் கொஞ்சம் பெருசாக இருக்கிறதுனால ஷார்ட்ஸ் போட முடியல. அதுவும் இது புரட்டாசி மாதன்றதுனால கண்டிப்பாக எல்லாருமே என்ன கிரேவி பண்ணலான்னு சொல்லி சர்ச் பண்ணுவாங்க. ஸோ கண்டிப்பாக இது வந்து யாருக்காவது யூஸ் ஆகும்னு சொல்லிட்டு நான் லாங் வீடியோவாக போஸ்ட் பண்ணியிருக்கேன். நான் ஒரு மீடியம் சைஸ் வந்து சுரக்காய் எடுத்து தோலை நல்லா சீவிட்டு நல்லா துருவி வச்சுருக்கேன். அதில் நிறைய தண்ணி இருக்கும். ஸோ அதை ஒரு கிளாத் வச்சு தண்ணியை மட்டும் நான் ஃபில்ட்ரு பண்ணிக்கிறேன். தண்ணி வந்து கீழே ஊற்றக்கூடாது, இது நம்ம வந்து கிரேவியில் யூஸ் பண்ணுவோம். ஸோ நல்லா புழிஞ்சிட்டு நான் அந்த ஃபில்டர்லேயே வச்சு கொஞ்ச நேரம் அப்படியே வைக்க போகிறேன். கிரேவிக்கு வந்து நான் ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயம் எடுத்திருக்கேன். சுரக்காய் உருண்டைக்கு வந்துட்டு ஒரே ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் போதும். ஸோ நான் சைட் பை சைடு எல்லாமே அரிஞ்சு வச்சுட்டேன். இப்போது அந்த சுரக்காயிலேருந்து தண்ணியை எடுத்து நான் ஓரமாக வச்சுட்டு சுரக்காய் உருண்டைக்கு தேவையானதெல்லாம் நம்ம ரெடி பண்ணலாம். ஃபஸ்ட்டு இப்போ நம்ம ஃபில்டர் பண்ண சுரக்காவை பார்ப்போம். தண்ணி இருக்கக்கூடாது, கொஞ்சமாக இருந்தால் ஓகே, நிறைய தண்ணி இருக்கக்கூடாது. இந்த மாதிரி நல்லா புழிஞ்சு எடுத்துக்கோங்க. ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம், ஒரு பச்சை மிளகாய், ஆஃப் டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஆஃப் டீஸ்பூன் உப்பு, one teaspoon red chilli powder, one teaspoon தனியாத்தூள், ஒன் டீஸ்பூன் சீரகத்தூள், ஆஃப் டீஸ்பூன் கரம் மசாலா, கால் கப் கடலை மாவு. தண்ணி ஆட் பண்ணக்கூடாது, நம்ம இதிலேயே தான் வந்து பிசையணும். நமக்கு தண்ணி விடும், சுரக்காய் வந்து தண்ணி விடும். ஸோ இதுவே போதும். இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சதுக்கப்புறம் கொஞ்சம் தண்ணியாக இருக்கிற மாதிரி தெரிஞ்சதுன்னா கொஞ்சம் கடலை மாவு ஆட் பண்ணிக்கோங்க. எனக்கு கரெக்டாக இருந்தது. ஈவனாக வந்து உருண்டை பிடிச்சி வச்சாச்சு. இப்போ வந்து பொரிச்சு எடுத்துடலாம். எண்ணெய் நல்லா சூடானதும் ஒவ்வொரு பால்ஸாக வந்து எண்ணெய்க்குள்ளே இறக்குங்க. பொறுமையாக பண்ணுங்கள், கையில் தெரிச்சிடாமல். நல்லா ப்ரௌனாக வரணும். ஈவனாக வெந்து வந்ததுக்கப்புறம் எடுத்துடலாம். இந்த மாதிரி நல்லா கோல்டன் ப்ரௌன் வரணும். ஸோ நெக்ஸ்ட் பேட்சும் போட்டு நான் எடுத்து வச்சுட்டேன். நமக்கு தேவையான பொருளெல்லாம் எடுத்து வச்சாச்சு. இப்போ கிரேவி பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஒரு குழிக்கரண்டி எண்ணெய் மட்டும் போதும். ஒன் டீஸ்பூன் சோம்பு, கட் பண்ணி வச்ச வெங்காயம் ஆட் பண்ணிக்கிறேன். கொஞ்சமாக கருவேப்பிலை, ஒன் டீஸ்பூன் உப்பு. வெங்காயம் நல்லா கோல்டன் ப்ரௌன் வந்ததும் தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி சீக்கிரமாக வந்து வேகணுன்றதுக்காண்டி இப்போ ஆஃப் டீஸ்பூன் மஞ்சள்தூள் மட்டும் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விடுறேன். தக்காளி நல்லா மசிஞ்சு வந்ததுக்கப்புறம் ஒன்றரை டீஸ்பூன் மிளகாய்த்தூள், ரெண்டு டீஸ்பூன் தனியாத்தூள், ஒன் டீஸ்பூன் கரம் மசாலா நல்லா கலந்து விடுங்க.
நல்லா பச்சை வாசனை போனதுக்கப்புறம் நம்ம சுரக்காய் தண்ணி எடுத்து வச்சுருந்தோம்ல, அதை ஆட் பண்ணிக்கலாம். இந்த கிரேவிக்கு உங்களுக்கு எவ்வளோ தண்ணி வேணுமோ அது கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. நாங்கள் ரெண்டு பேருன்றதுனால நான் அவ்வளோவா தண்ணி ஆட் பண்ணல. இந்த ஸ்டேஜில் உப்பு காரம்லாம் செக் பண்ணிவிட்டு எல்லாமே கரெக்டாக இருந்தது எனக்கு. பொரிச்ச பால்ஸ் எல்லாமே வந்து குழம்புல போட்டாச்சு. நல்லா ஒரு கொதி வரட்டும். நான் வந்து ஒன்று தனியாக எடுத்து சாப்பிட்லான்னு சொல்லி எடுத்து வச்சுருந்தேன். இங்கே பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு சொல்லிட்டு. எண்ணெய்லாம் குடிக்கவே குடிக்காது. நீங்கள் கரெக்டாக நான் சொன்ன மாதிரியே பண்ணுங்கள். டேஸ்ட்டு சூப்பராக இருந்தது. இப்போ நல்லா கொதித்து வந்ததுக்கப்புறம் ஒரு கால் கப் தேங்காய், ஒன் டீஸ்பூன் சோம்பு போட்டு அரைச்சி அந்த விழுதை ஆட் பண்ணிக்கிறேன். நல்லா கலந்து விடுங்க. பச்சை வாசனை எல்லாமே போகணும். நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் மூடி போட்டு ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்க விடுங்க. கிரேவி வந்து அந்த உருண்டைக்குள்ளே போகணும். அப்போ தான் நல்லா ஜூஸியாக இருக்கும். உருண்டையை நம்ம உடச்சி பார்க்கும் போது சுரக்காய் உருண்டை குழம்பு ரெடி. கண்டிப்பாக யாருமே இந்த குழம்பு பிடிக்காதுன்னே சொல்ல மாட்டாங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். பாய்.